கண்ணதாசனின் அர்த்தமுள்ள இந்து மதம் மனிதாபிமானம் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் பாதியாக இருக்கிறார்களே அவர்களது மீதி பாதி எங்கே போயிற்று என்று விநாயக பெருமானை யாரோ கேட்டார்களாம் அதற்கு விநாயகர் சிவத்தின் பாதிதான் உலகத்தில் ஆண்களாகவும் சக்தியின் பாதிதான் உலகத்தில் பெண்களாகவும் அவதரித்திருக்கிறார்கள் என்றாராம் இப்படி ஒரு கதை நான் படித்தேன் தெய்வம் மனுஷரூபியனா என்பது வடமொழி ஸ்லோகம் ஒவ்வொரு மனிதனும் பரமனின் அணுவில் தோன்றியவனே ஒவ்வொரு பெண்ணும் சக்தியின் அணுவில் பிறந்தவளே அதனாலேதான் பிறக்கும் போது குழந்தை வஞ்சகம் சூது கள்ளம் கபடு அறியாததாக இருக்கிறது தெய்வீக அணுவின் அடையாளச் சின்னமே குழந்தை ஒவ்வொரு குழந்தையும் தெய்வமாகவே அவதரிக்கிறது பிறகு ஏன் சில குழந்தைகள் திருடர்களாகவும் சில குழந்தைகள் அறிஞர்களாகவும் வளர்கின்றன இறைவன் உலகத்தில் உணர்ச்சி களத்தை உருவாக்க விரும்புகிறான் உலகத்தை இயக்க விரும்புகிறான் எல்லா குழந்தைகளும் பிறந்தபோது இருந்தது போலவே வளரும் போது இருந்துவிட்டால் உலக வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும் மாறுபட்ட உணர்ச்சி இல்லை என்றால் மோதல்கள் இல்லாமல் போய்விடும் மோதல்கள் இல்லை என்றால் உண்மை என்ற ஒன்று அறியப்படாமல் போய்விடும் நிழலருமை வெயிலிலே நின்று நின்றபின் என்றார்கள் நிழலை உணர வெயில் தேவை மலையை உணர வறட்சி தேவை மனிதாபிமானத்தை உணர மிருகத்தனம் தேவை தெய்வீகத்தை உணர மனிதர்கள் தேவை உமையும் மகேஸ்வரனும் படைத்த ஆண் பெண்கள் மூன்று வகையாக உருப்பெறுகிறார்கள் மிருகம் மனிதன் தெய்வம் கேவலமான உணர்வுக்கும் உயர்ந்த உணர்வுக்கும் நடுவே சராசரி மனிதன் நிற்கிறான் மிருகத்தை பார்க்கும்போது மனிதாபிமானத்தின் மீது பற்று வருகிறது மனிதனை பார்க்கும்போது தெய்வம் தேவைப்படுகிறது எல்லோருமே தெய்வங்களாகிவிட்டால் தெய்வ தத்துவம் செத்துப்போகும் எல்லோருமே மிருகங்களாகிவிட்டால் தெய்வமே பயனற்று போகும் நடுவே நிற்கும் மனிதனை உலக இயக்கத்தின் பிதாவாகிறான் அவனை பார்த்தே தெய்வங்களும் மிருகங்களும் உணரப்படுகின்றன அதனால்தான் மிருகத்திற்கும் தெய்வத்திற்கும் நடுவே உள்ள மனிதனிடம் ஒரு அபிமானத்தை வளர்க்க இந்து மதம் முயற்சி எடுத்தது இதன் பெயரே மனிதாபிமானம் இதிகாசங்களில் வருகிறவர்கள் மனிதர்கள்தான் ராமன் என்ற மனிதன் தன் நடத்தையால் தெய்வமானான் ராமணன் என்ற மனிதன் தன் நடத்தையால் மிருகமானான் பாண்டவர்கள் தெய்வமானார்கள் கௌரவர்கள் மிருகமானார்கள் மனிதனுக்கு மனிதன் அபிமானத்தை வளர்த்தால் மனிதன் உள்ளத்திற்குள்ளேயே தெய்வம் தோன்றிவிடுகிறது மனத்தை கோயில் என்கிறார்கள் அதில் அமர்த்தப்படும் தெய்வமே மனிதாபிமானம் ஞானிகள் வனத்தில் இருக்கும் தெய்வத்தை காண முயலவில்லை மனிதனுக்குள்ளேயே தெய்வத்தை காண முயன்றார்கள் தர்மம் என்ற வார்த்தையின் மூலம் கோவிலில் இருக்கும் தெய்வத்தை மனிதனுடைய இதயத்திற்குள் கொண்டு வர முயன்றார்கள் அன்புள்ளவன் தெய்வம் கருணையுள்ளவன் தெய்வம் கற்புள்ளவள் தெய்வம் பண்புள்ளவள் தெய்வம் என்று மனித நிலையின் மேம்பாடுகளை தெய்வ நிலைகளாக குறித்தார்கள் அதனால்தான் கீழ்த்தர உணர்வுகளிலிருந்து மனிதனை மேல் நோக்கி கொண்டு வருவதற்கு மதம் என்ற ஒரு அமைப்பு தேவைப்பட்டது அந்த வகையில் முதலில் தோன்றிய மதம் இந்து மதமே சராசரி கடமைகளில் இருந்து மனிதனை அப்புறப்படுத்தாமல் அவன் இருக்கும் இடத்தையே கோவிலாக்க முடியும் என்று காட்டியது இந்து மதம் மலையை வரவழைப்பவளும் வாழை மட்டையை எரியச் செய்பவளும் மட்டுமே பத்தினி அல்ல கணவன் கண்களில் மலை வராமலும் அவன் உள்ளத்திலே கணல் எரியாமலும் பார்த்து கொள்பவளே பத்தினி அத்தகைய பத்தினி இருக்கும் இடம் குடிசை ஆயினும் அது கோயிலாகிவிடுகிறது வெறும் கையில் விபூதியை வரவழைப்பவன் ஞானி அல்ல வெறும் உள்ளத்தில் விவேகத்தை வளர்த்து கொள்பவனே ஞானி வளர்த்த விவேகத்தை பயனுள்ள வகையில் விநியோகிப்பவனே விஞ்ஞானி இவர்கள் ஆண்டவன் வகுத்த சாலையையே அறியக்கூடியவர்கள் எந்த பயணத்தையும் கூடியவர்கள் அதனால்தான் மற்ற ஆத்மாக்களை விட அவர்கள் மகாத்மாக்களாக காட்சியளிக்கிறார்கள் ஆகவே இருக்கும் இடத்தை கோயிலாக்குவது மனிதாபிமானம் அந்த மனிதாபிமானத்தை உருவாக்குவது மதாபிமானம் அந்த வகையில் மற்ற மதத்திற்கு இல்லாத தனித்தன்மை இந்து மதத்திற்கு உண்டு இத்தனை தடவை கோயிலுக்கு போய் இத்தனை முறை நீரினா நீராடினால்தான் புண்ணியம் என்ற எந்த தத்துவமும் சொல்லவில்லை அவை நம்முடைய ஆத்ம திருப்திக்காக நாம் ஏற்படுத்தி கொண்டவை குடும்பத்தை கோவிலாக்கி கொள்ள முடியாதவர்கள் துயரங்களை கொட்டி அழுவதற்காக ஏற்படுத்தி கொண்ட இடங்களே கோயில்கள் மனத்தை குளிப்பாட்டி மகேஸ்வரனை காண சக்தியற்ற உள்ளங்கள் உடலை குளிப்பாட்டி உமாபதியைக் காண ஏற்படுத்தப்பட்டவையே பொதுக்குளங்கள் அடக்க ஒடுக்கத்தோடு ஆயிரக்கணக்கானவர்களை சந்திப்பதால் மனோ தத்துவப்படி அந்த அடக்கம் பிறருக்கும் வரும் என்பதை காட்டுவதற்காகவே தேர் திருவிழாக்கள் தனிமையில் ஒருமுகப்படுத்த முடியாத மனது சன்னிதானத்தில் ஒருமுகப்படுத்தப்படுகிறது சிந்தனை குழு குழப்பங்களில் ஆழ்ந்து விடாமல் இருக்க தேங்காய் உடைப்பதிலும் தீபாதரனை காட்டுவதிலும் சிந்தனை திருப்பி விடப்படுகிறது குறைந்தபட்சம் மனிதனை மனிதனாக வைப்பதற்கே இந்து மதம் பெருமுயற்சி எடுத்தது எல்லோரும் சங்கராச்சாரிய சுவாமிகளாகிவிட்டால் உபதேசத்திற்கு என்ன மரியாதை ஆனால் வசதியுள்ளவர்கள் பாரியாகலாம் பச்சையப்பராகலாம் அழகப்பராகலாம் மனநிலையில் தெளிவுள்ளவர்கள் தலைவர்களாகலாம் உடல்நிலையில் வலுவுள்ளவர்கள் ஆகலாம் ஒன்றும் முடியாதவர்கள் நான்கு சுவர்களுக்குள் அடங்கியுள்ள தங்கள் குடும்பத்தை நாணயமான முறையில் காப்பாற்றலாம் எறும்பை கூட மிதிக்காத அளவுக்கு கொல்லாமை இருப்பதை பகிர்ந்து கொடுக்கும் அளவுக்கு வள்ளல் தன்மை மனிதாபிமானத்தை இப்படி வளர்க்கிறது இந்து மதம் இயலாமையிலும் திருடாமையை போதிக்கிறது இந்து மதம் மந்திரிக்கு பதவி போனால் வீட்டை காலி செய்கின்றான் மனிதன் பதவி போனால் உலகை காலி செய்கிறான் ஆனால் உயிருள்ள வரை ஒவ்வொரு மனிதனும் மனித பதவியில் இருக்கின்றான் மந்திரி பதவி தவறு செய்தால் விசாரணை கமிஷன் போடலாம் மனித பதவி தவறு செய்தால் மகேஸ்வரன் தான் விசாரிக்க வேண்டும் அந்த நீதிமன்றத்தில் மனிதன் கை கட்டி நிற்காமல் இருக்க இகலோகத்திலேயே அவனது தஸ்தாவேஜுகளை சரி செய்து கொடுப்பதே இந்து மதம் அது சொல்லும் மனிதாபிமானத்தின் சுருக்கம் என்ன நன்மை செய்தவனுக்கு நன்றி காட்டு சி தீமை செய்தவனை மறந்துவிடு நீ முடிந்தால் நன்மை செய் தீமை செய்யாதே ஒவ்வொரு மனிதனும் இதை கடைபிடிக்க ஆரம்பித்தால் பகையும் நோயும் இல்லாத சமுதாயம் உருவாகும் அந்த சமுதாயத்தை உருவாக்குவதே இந்து மதத்தின் நோக்கம் இன்று வரையிலே நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை ஒரு நல்ல இந்து நல்ல மனிதனாகத்தான் இருப்பான் என்பதே